அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் அன்று எப்படி நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யணும், சிவன் ஆலயத்திற்கு எந்த பொருள் நம்ம தானமாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஐப்பசி அன்னாபிஷேகம் என்றைக்கு அப்படின்னா 15/11/2024 வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று நமக்கு பௌர்ணமி தினம். அன்றைய நாள் தான் நமக்கு அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு. இது ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க இந்த நாள் என்று. உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கிற ஆலயம் இருக்கின்றது அப்படின்னா நிச்சயமாக இந்த நாளன்று கலந்து கொண்டு வாங்க. அன்ன அபிஷேகம் அன்று நம்ம கலந்து கொள்வது நமக்கு ரொம்ப புண்ணியம் கிடைக்கும், வறுமை நீங்கும். நமக்கு அன்னம் நம்ம இல்லத்தில் பார்த்தீங்கன்னா உணவு நமக்கு எப்போதுமே நிறைவாக இருக்கும். அன்னத்திற்கு எந்தவித குறை இல்லாமல் நம்ம சிறப்பாக வாழலாம். ஒரு மனிதருக்கு தேவையானது உணவு, உடை, இருப்பிடம். இந்த மூன்றுமே சரியாக அமைந்தாலே போதும், அந்த மனிதன் இந்த வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மனிதன் தான். இந்த மூன்றுமே நமக்கு சரியாக அமையணும் அப்படின்னா நம்ம நிச்சயமாக இந்த நாளன்று நீங்கள் சிவபெருமானை பார்த்து தரிசனம் செய்துட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒரு சில இல்லங்களில் பார்த்தீங்கன்னா அன்னத்திற்கு கொஞ்சம் குறைகள் இருக்கும். அதாவது தானியங்கள் நிறைவாக இருக்காது, பொருள் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும். அதாவது நிறைய பேர் இல்லத்தில் பார்த்தீங்கன்னா சம்பளத்தில் வாங்கி எல்லாம் பொருட்கள் வாங்கி வைத்திருப்பாங்க. அடுத்து கடைசியாக உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நமக்கு அந்த பொருள் வாங்குறது கூட கஷ்டமாக இருக்கும் பார்த்தீங்களா. அவங்க எல்லாருமே கட்டாயமாக இந்த நாளன்று நீங்கள் சுவாமியை வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அந்த பிரச்சனை தீரும். மாத சம்பளத்தில் வேலை பார்ப்பவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா முதல் நாள் எல்லாமே அவங்க வீட்டில் நிறைவாக இருக்கும். அந்த கடைசி 25 நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சனில் ஜாமான் அனைத்துமே குறையும். அப்படி இருக்கும்போது இந்த நாளன்று நீங்கள் சிவபெருமானுக்கு நீங்கள் தானம் உங்களால் முடிந்தால் நீங்கள் தானம் செய்வது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா அந்த அபிஷேகத்தை நீங்கள் கலந்து கொண்டு வந்தாலே போதும், சிவபெருமான் நமக்கு எல்லாமே நிறைவாக கொடுப்பார். இது நிறைய பேர் நல்லா அனுபவிச்சது. இந்த அன்னாபிஷேகத்தை அன்று போயிட்டு சுவாமியை வழிபாடு செய்துட்டு நல்ல செல்வ செழிப்புடன் வாழ்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் சிவபெருமான் ஆலயத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரிசி தானம் பண்ணணும், பச்சரிசி தானம் பண்ணணும். ஏன்னா நம்ம சுவாமிக்கு வைக்கிற அந்த அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லையா, அன்னத்தை வைத்து அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லையா, அதில் ஒரு கைப்பிடி அளவாவது நம்மளுடைய சாப்பாடு அதில் இருக்கணும், நம்மளுடைய அரிசி இருக்கணும் அதில். அதனால் உங்களால் எவ்வளோ முடியுதோ, அரை கிலோ முடியுதோ இல்லை 1 கிலோ முடியுதோ, எவ்வளோ முடியுதோ உங்களுடைய சக்திக்கு ஏற்றது போல் நீங்கள் வாங்கி கொடுங்க. அடுத்த வருடம் இதை விட சிறப்பாக வாங்கி கொடுக்குற அளவுக்கு சிவபெருமான் உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை கட்டாயமாக கொடுப்பாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்குது ஆலயம்னா போயிட்டு வந்துடுங்க. இப்போ ஆலயம் பக்கத்தில் இல்லை அப்படி இருப்பவர்கள் வீட்டில் இருந்தபடி நீங்கள் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு, சிவபெருமானோட லிங்கம் இருக்கின்றது அப்படின்னு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ லிங்கம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னா சிவபெருமானோட படம் இருக்குன்னு எடுத்து வச்சுக்கோங்க. இது குடும்ப படம் நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா சிவபெருமான் மற்றும் பார்வதி தாய், அப்புறம் பார்த்தீங்கன்னா முருகன், விநாயகர் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இது குடும்ப படமாக இருக்கும்.
இந்த படம் இருக்குனாலும் அதற்கு முன்னாடி இந்த பூஜை செய்து கொள்ளலாம். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, சிவபெருமான் படத்தை வந்து அலங்காரம் செய்துக்கோங்க. இப்போ லிங்கம் இருக்குது அப்படின்னா லிங்கத்திற்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணிவிட்டு அன்னாபிஷேகம்னா சாதத்தை நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வைத்து அந்த லிங்கத்துக்கு மேலே அப்படியே நீங்கள் வச்சுருங்க. சாதத்தை அப்படியே வச்சுட்டு நீங்கள் அதற்கப்புறம் பூஜை முதல்ல வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணிடணும். தண்ணீர் வைத்து, பால் வைத்து, தயிர் வைத்து நீங்கள் என்னென்ன அபிஷேகம் பண்ணுறீங்களோ அபிஷேகம் செய்து முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நீங்கள் வந்து அன்னாபிஷேகம் பண்ணணும். அன்னாபிஷேகம் வந்து அந்த அன்னத்தை வந்து அப்படியே இருக்கணும், லிங்கத்து மேலே அப்படியே இருக்கணும். வைத்துட்டு நீங்கள் அதற்கப்புறம் வந்து தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு தீபம்லாம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அடுத்து அதுக்கப்புறம் எடுத்து அந்த அன்னத்தை வந்து நம்ம வந்து பிரசாதமாக எடுத்துக்கொள்ளணும். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்கலாம். நம்ம வந்து எல்லாருக்குமே தானமாக கொடுக்கலாம் இந்த சாதத்தை. இது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சக்தி பெற்ற சாதம். இது வந்து ஒவ்வொரு அரிசியும் பார்த்தீங்கன்னா லிங்கம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஒவ்வொரு சாதமே நமக்கு லிங்க ரூபத்தில் காட்சி கொடுக்கும். அதனால் அந்த சாதம் பிரசாதமாக சாப்பிடும்போது நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியம் இருக்கும். இல்லத்தில் எப்போதுமே அன்னம் நிறைவாக இருக்குங்க. கட்டாயமாக செய்து பாருங்கள். வில்வ இலை வைத்து நீங்கள் சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. படிக்க வேண்டிய மந்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய மந்திரங்கள் ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம, சிவபுராணம் படிக்கலாம். உங்களுக்கு என்ன முடியுதோ அதை படிக்கலாம். 108 போற்றிகள் சொல்லலாம். என்ன முடியுதோ அதை படிங்க. எளிமையான மந்திரம் ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டே வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப நல்லது. இப்போ படம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இலையில நீங்கள் வந்து சாதம் வந்து பச்சரிசி சாதம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு, ஆனால் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமான் வழிபாடு செய்யும்போது என்னென்ன நன்மைகள் நமக்கு இருக்கும் அப்படின்னா, சிவபெருமான் தான் பார்த்தீங்க அப்படின்னா அன்னத்திற்கு அன்னம் கொடுக்கக்கூடியவர், செல்வத்தை கொடுக்கக்கூடியவர், ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், ஆயுளை கொடுக்கக்கூடியவர். சிவபெருமான் வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒற்றுமையை கொடுக்கக்கூடியவர். திருமணம் நல்லா தடைகள் இல்லாமல் நமக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு சிவபெருமான் வழிபாடு செய்யும்போது நடக்கும். அதே போல் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் போதும் சிவபெருமான் வழிபாடு செய்யும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அனைத்துமே சிவபெருமான் தான் கொடுக்கக்கூடியவர். நம்ம வந்து ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் சொல்லுவோம். இப்போ மகாலட்சுமினா செல்வத்திற்கு அதிபதி அப்படிங்கிறது சொல்லுவோம். அதனால ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொன்றுக்கும் நம்ம அதிபதியாக நம்ம வைப்போம். ஆனால் சிவபெருமானுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அனைத்திற்குமே இவர் அதிபதி. அதனால இவரை வந்து நம்ம வழிபாடு செஞ்சாலே நமக்கு எல்லா சகலமும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சகலமும் நமக்கு கிடைக்கும். அதனால இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வெள்ளிக்கிழமை அன்று உங்களால் முடிஞ்சது அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அந்த நாள் யாருக்காவது அரிசி வந்து தானம் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா சாதம் தானம் பண்ணலாம். அப்படி தானம் பண்ணுவது நமக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. யாராவது முடியாதவர்கள் இருக்கிறாங்களே, ஏழை எளியவர்களுக்கு அரிசி கூட தானமாக பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சாதம் ரெடி பண்ணி ஒரு தயிர் சாதமாக ஏதாவது ஒரு ரெடி பண்ணி நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ அல்லது நீங்கள் வந்து ஏழை எளியோருக்கோ யாருக்காவது நீங்கள் தானம் பண்ணுவது அதை விட ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும்.
வாயில்லாத ஜீவனுக்கு, பசுமாடுக்கு மற்றும் காக்காக்கு, நாய்க்கு இந்த மாதிரி உணவு அளிப்பது, பறவைகளுக்கு உணவளிப்பது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இந்த நாள் செய்கின்ற நீங்கள் ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். அன்னாபிஷேகம் என்று செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே நமக்கு புண்ணியம்தான். அது அன்னம் கொடுக்கும்போது இன்னமும் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். நீங்கள் கொடுக்க உங்களுக்கு பெருகும். வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரம். மாலை பார்த்தீங்கன்னா பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா 4:30லேருந்து நம்ம வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். பூஜைக்கு சிவபெருமானுக்குரிய நேரம் மாலை 4:30லேருந்து நீங்கள் உங்களால் எப்போ முடியுதோ 6 மணி வரை, 6:30 வரை நீங்கள் தாராளமாக வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து கொள்ளலாம். பூஜை நேரம் மாலை 4:30க்கு மேலே தாராளமாக வைத்து வழிபாடு செய்யலாம். காலை நேரமும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையோ அல்லது காலை நேரமும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். ரொம்ப சிறப்பான நேரம். இந்த நேரம் வந்து தவற விட்டுறாதீங்க. மாலை நேரம் பௌர்ணமி இருக்கும். நமக்கு இந்த நேரம் வந்து பொன்னான நேரம். இந்த நேரத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சிவபெருமானுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வில்வ இலை வைத்து சாதம் வைத்து வழிபாடு செய்வது மிக நல்ல பலன் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்துக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.